யாழ்ப்பாண மாவட்டம் சங்கானை பகுதியில் வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சங்கானை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து உரிமையாளர்கள் சொல்கிற விலை என்ன, இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ, யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் முதலாவது இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா, சங்கானை சந்தையிலிருந்து 200 மீட்டர் தூரத்தில், அதாவது பிரதான வீதியில் 100 மீட்டர் போய் அதே நேரம் கிளை வீதியில் 100 மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சங்கானை டவுனுக்கு அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. பேங்காக இருக்கட்டும், அதே நேரம் கடை தொகுதிகளாக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கு மிக அருகில தான் இருக்குது. சங்கானை நகருக்கு மிக அருகில தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. முதலாவது இந்த வீடு பற்றிய விவரம். இந்த வீட்டினுடைய தம்ப்நெயில் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த வீட்டினுடைய காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 பரப்பு காணி அளவு திட்டத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 2 பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அந்த தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் 4 பக்கத்தில் 2 பக்கங்களுக்கு மதில் கிடக்குது. மற்ற 2 பக்கங்களும் வேலி கிடக்குது. மொத்தம் 4 பக்கத்தில் 2 பக்கத்துக்கு முழுவதுமாக மதிலும் 2 பக்கத்துக்கு வேலியும் அடைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே போல் ஒரு கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டோட இணைஞ்ச ஒரு வாஷ்ரூம் ஒன்று வெளியில் கிடக்குது. யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான தெளிவான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கும் இந்த காணிக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்துட்டு, அடுத்ததாக இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1,90,00,000 சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 1,90,00,000. அடுத்ததாக யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளினுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை நீங்களோ சட்டத்தரணியூடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்க செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு வழங்குங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.